இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இலந்த பழம் பறிக்கிறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். தாய்லாந்தில் நாங்கள் இருக்க இடத்துல இலந்த பழம் மரம் வந்து நிறையா இருக்குது. ஆனால் இங்கே உள்ளவங்க இலந்த பழம்லாம் சாப்பிட மாட்டாங்களாம். அதே மாதிரி முருங்கைக்கீரை மரமும் இருக்கும். ஆனால் அந்த கீரையெல்லாம் வந்து பறித்து யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதில் உள்ள முருங்கைக்காலாம் அதுலேயே அப்படியே காஞ்சு போய் தான் இருக்கும். அதையும் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்களாம். குட்டி மரமாக தான் இருக்குது. ஆனால் ஓரளவு இலந்த பழம் இருக்குது. இதில் வந்து நம்ம பழம் கொஞ்சம் செங்காயாக உள்ளதெல்லாம் பறிச்சுட்டு ரொம்ப காயாக உள்ளதெல்லாம் விட்டு வந்தாச்சு. ஸோ பழுத்ததுக்கப்புறம் பறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இது பக்கத்துலேயே ஒரு குட்டி ஓடை ஒன்று போயிட்டுருக்கு பாருங்க. அதுக்கு அந்த சைடு நிறையா மரம்லாம் இருக்குது. ஆனாலும் அந்த சைடு போகிறதுக்கு வழி இல்லை. அதனால நம்ம இந்த சைடு உள்ள மரத்தில் மட்டும் பறித்தோம். இந்த இலந்த பழத்தை சாப்பிட்றதால நம்மளோட மூளையெல்லாம் பயங்கர ஃப்ரெஷ் ஆகுமா, அதே மாதிரி ஞாபக சக்தியெல்லாம் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகுமா. ஸோ அதனால தான் போல் நம்ம ஊர் ஸ்கூல்ல வெளியிலெல்லாம் விற்றுட்ருப்பாங்க. இந்த ஒரு மரத்தில் தான் உரம்லாம் போடாமல் வந்து அப்படியே வளருது இந்த பழம். மற்ற பழம்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கே பயமாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கெமிக்கல் தான். அதே மாதிரி இந்த எலும்பு தேய்மானம்லாம் வந்துட்டு இந்த பழத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து சீக்கிரமாகவே சரியாகுமா.